நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் திமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீப காலமாக திராவிட கட்சியினர் குறித்து அவதூறாக பேசி வருகிறார். இதனால் சீமான் மீது அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாக கடந்த சில மாதங்களாக அந்த கட்சியின் நிர்வாகிகள் விலகி பிற கட்சிகளும் இணைந்து வருகிறார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் சீமான் திராவிட கட்சியினர் குறித்து பேசியது அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியிலிருந்து சுமார் 3000 நிர்வாகிகள் விலகி முதலமைச்சர் MK.STALIN முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்கள். இந்த நிலையில் இன்று அரியலூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.